உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Tamil சினிமாவில் ஃபேவரட் ஆக்டர்ஸ் அப்படின்னா Thalapathy Vijay, தல அஜித், நம்ம சூப்பர் ஸ்டார் Rajnikanth, உலகநாயகன் கமலஹாசன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்ஸுடைய ரீசன்ட் ட்ரைலர்ஸ், ரீசன்ட் படம் மூலமாக பார்த்தீங்கன்னா சில சிக்னேச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேன்ஸால் பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டு இருக்குங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருடைய Petta படத்துக்கான ட்ரைலர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆனிச்சு. தலைவருடைய விஸ்வாசம் படத்துக்கான ட்ரைலரும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆனிச்சு. நம்ம தளபதியுடைய Sarkar படமும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தாங்க ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ இதில் சிக்னேச்சர் சிம்பிள்ஸ்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தளபதியுடைய Sarkar படத்தில் பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய தலைக்கு மேலே கையை வச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டுற மாதிரியான ஒரு சிம்பிள் இருக்கும். ஸோ இதே சிம்பிள் பார்த்தீங்கன்னா மெர்சல்லையும் இருக்கும் அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணி ரொம்பவே வரவேற்றுட்டு இருக்காங்க அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ தளபதிக்கு அந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா செமையாக சூட் ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லுவோம். ஸோ அடுத்து தலை சைடு வந்தோம்னா நம்ம விஸ்வாசம் படத்தில் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் ட்ரைலரில் ஒரு கையெடுத்து கும்புற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சீன் இருக்கும். அதாவது நம்ம தலை திரும்பி நின்று மேலே கையெடுத்து கும்புற மாதிரி ஒரு சீன் இருக்கும். பீப்புளும் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸுக்கு இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இந்த சிம்பிள் வச்ச ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ தளபதி ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா தலை ஃபேன்ஸுக்கு விஸ்வாசம் ட்ரைலரில் இருக்க இந்த போஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும். ஸோ அடுத்து தலைவர் ஃபேன்ஸுக்கு அந்த Petta படத்துக்கான ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டில் உட்காந்துருப்பாரு. சேரில் உட்காந்து பார்த்தீங்கன்னா கையை அவரோட தலைக்கு மேலே வச்சு பிடிச்சிக்கிட்டு திரும்பி பேக் போஸ்ட்டில் உட்காந்துருப்பாரு. ஸோ ட்ரைலர்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ஷாட்டில் அந்த போஸ்ட்டை வச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா தலைவர் ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டுட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே கையை கொண்டு போய் ஒவ்வொரு ஆக்டருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டைலை அவங்களுடைய சிக்னேச்சரை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு சிக்னேச்சர் சிம்பிளுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேன்ஸால் கொண்டாடப்பட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, உங்களுக்கு பிடிச்ச சிம்பிள் எது? தளபதியோட அந்த கையில் மேலே தூக்கி ஆட்டுற சிம்பிளா, இல்லை தலையோட அந்த கையெடுத்து கும்புற சிம்பிளா, இல்லை நம்ம தலைவருடைய பின்னாடி சேர் பின்னாடி கை வச்சுட்டு இருக்க அந்த சிம்பிளா? இந்த மூணு சிம்பிளில் உங்களுடைய ஃபேவரட் சிம்பிள் எது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.